அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸுக்கு என்னடா பேக் பண்ணலான்னு யோசிச்சுட்டேவும் பிரேக்ஃபாஸ்ட் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒன்றும் இல்லை, 2 கரண்டி தோசை மாவு, அது கூட ஒரு 4 டீஸ்பூன் ராகி மாவு, கொஞ்சோண்டு உப்பு, தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துட்டு எப்பவும் போல் தோசை ஊற்றுறது தான். கொஞ்ச நேரம் ஊற விட்டுட்டு தோசை ஊற்றுனீங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். நான் உடனே ஊற்றுனதுனால ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றி கொடுத்துட்டேன். லஞ்ச் பாக்ஸுக்கு என்னடா பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். டைமும் இல்லை, கொஞ்சம் டைம் தான் இருந்துச்சு. ஒரே ஒரு கேப்சிகம் வீட்டில் இருந்துச்சு, அதை வச்சு கேப்சிகம் ரைஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி என்னோடய ஃபேவரட்டான சாப்பிங் போர்டு பார்த்திங்கன்னா மேலேருந்து விழுந்து உடஞ்சி போச்சு. இந்த சாப்பிங் போர்டு வந்து சின்னதாக தான் இருக்கும், ஆனால் கைப்பிடியோடு இருக்கிறதுனால நம்ம கட் பண்ணிட்டு தாளிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 2-3 பல்லு வெள்ளைப்பூடு, ஒரே ஒரு கேப்சிகம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் மல்லி இலை எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு சீரகம், பூண்டு போட்டு லைட்டாக வதக்கிட்டு ஒரு பச்சை மிளகா, நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். பச்சை மிளகாவை லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணுறப்ப எடுத்துருங்க. இதுவும் க்ரீனாக இருக்குது, அப்புறம் கேப்சிகமும் க்ரீனாக இருக்குது, கடிச்சிருவாங்க பிள்ளைங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கி வரவும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேப்சிகம் போட்டு வதக்கிக்கிட்டே ஒரு மிக்சி ஜாரில் மிளகு, சீரகம், சோம்பு போட்டு நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சிட்டு அந்த பவுடரையும் அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்கிக்கோங்க. கேப்சிகம் ரொம்ப வதங்கிட வேணாம். இப்போ ஒரு 3 முட்டை மட்டும் உடச்சி அதில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஆக்கி வச்சுருக்க சாப்பாடு இருக்கு இல்லையா, அதை அதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை தூவிட்டு லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. டேஸ்ட் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் இன்றைக்கி பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு என்ன பேக் பண்ணீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.